அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினிபோண்டா பண்ணலாம். ரேஷன் அரிசி பச்சரிசி வச்சு ஒரு மினி போண்டாவும் ஒரு தேங்காய் சட்னியும் பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே ஒரு கதை. இது வந்து சத்ரபதி சிவாஜியோட கோட்டையில் நடந்த ஒரு கதை. இதை வாங்க அது கேட்டு கேளுங்க. அந்த கோட்டையில் வந்து மலை மேலே அந்த கோட்டை வச்சுருந்தார் அவர். இந்த விரோதிகளுக்கு பயந்து அவங்க சீக்கிரம் வந்து நம்மளை பிடிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் அவர் மலை மேலே ஒரு நல்ல ஒரு கெட்டியான கோட்டை கட்டியிருந்தார். அது பக்கத்துலேயே அவரோட அரண்மனை. அந்த அரண்மனைக்கு பக்கத்துலேயே அவங்க வேலை செய்கிறவங்களோட வீடு குடும்பம் எல்லாத்தையும் வச்சிட்ருந்தார். அந்த அரண்மனையை சுற்றி ஒரு நல்ல கெட்டியான நல்ல வலுவான ஒரு கோட்டை கட்டி வச்சுருந்தார். யாரும் விரோதிகளெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கோட்டை கட்டி வச்சுருந்தார். இந்த மலைக்கு கீழே சின்ன சின்ன கிராமம் அங்கங்கே இருந்துச்சு. அந்த கிராமத்தில் விளையிறது எல்லாத்தையும் அந் அவங்க அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, மேலே கொண்டு வந்து எல்லாத்தையும் விற்றுட்டு போவாங்க. அதான் அவங்களுக்கு ஜீவனம். அதே மாதிரி ஒரு பெண் இருந்தால் அந்த பெண் வந்து காலையிலையும் சாயந்தரமும் பால் கொண்டு வந்து கொடுப்பா. அந்த பெண்ணுக்கு ஒரே ஒரு குழந்தை இருந்துச்சு, சின்ன குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய விட்டுட்டு தான் வந்து பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாள். காலையில் ஒரு வாட்டி வந்து க பால் தருவாள், சாயந்தரம் ஒரு வாட்டி வந்து பால் தருவாள். இந்த ராஜாவுக்கு இந்த பயம், விரோதிகள் பயம் அதிகமானதும் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோட்டைக்கு நிறைய பெரிய பெரிய கதவு எல்லாம் வச்சு அதுக்கு சிப்பாய்ங்களை காவலுக்கு வச்சு, மாலையானதும் சூரியன் மறைஞ்சதும் யாரும் வெளியிலேருந்து உள்ளேயும் உள்ளேருந்து வெளியிலையும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டுறாரு. இது அந்த வியாபாரிங்களுக்கும் அந்த மக்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க எப்போ வேணால் போவாங்க, எப்போ வேணால் வருவாங்க. இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சரி அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எப்படியும் வாழ்ந்தாகணும். அந்தந்த நேரத்துக்கு போய் அந்த நேரத்துக்கு வெளியில் வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பெண்ணும் பாலை கொண்டு போனவோ காலையில் கொடுத்துட்டு வந்துட்டா, மறுபடியும் சாயந்தரம் போனவோ சாயந்தரம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதும் கோட்டை கதவை சாத்திடுறாங்க. சாத்திட்டோன்னு தவிக்கிறான் இவ, ஐயோ என் குழந்தை இருக்குது, என் குழந்தைக்கு வேறு உடம்பு சரியில்லை, தனியாக இருக்குது, சின்ன குழந்தை, நான் போகணும், என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு கெஞ்சுறா கெஞ்சுறா கெஞ்சுறா. இல்லை இல்லை, அரசர் சொ அரசர் போட்ட சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் மீற மாட்டோம், நீ இருந்து காலையில் போ அப்படின்னு சொல்லி அவங்க ஈவிரக்கம்லாம் சொல்லிடுறாங்க. ஓ பாட்டு கலந்துக்கிட்டே உட்காண்ட்ருக்கா. அப்போ அந்த அரண்மனையில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து வராரு. அந்த ஒரு பெரியவர் வராரு. வந்தோடனே, ஏம்மா அங்கே உட்காண்ட்ருக்கே, வெளியில் போகலையா, நீ வீட்டுக்கு போகலையான்னா, அதுக்குள்ளே கோட்டை கதவை சாத்திட்டாங்க ஐயா, நான் என்ன பண்ணுவேன், என் குழந்தை இருக்குது, நான் அந்த குழந்தைக்கு போகணும், குழந்தைக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படின்னு தவிக்கிறா. நீ நீ வெளியில் போகணுமா, சரி நான் ஒரு வழி சொல்கிறேன், ஆனால் நீ அது செய்வியா என்னன்னு எனக்கு தெரியல, வேணா பாரு, முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லுங்க ஐயா, நான் எது வேணாலும் முயற்சி, என் குழந்தைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த நீங்கள் வடமேற்கு மூலையில் போனீங்கன்னா ஒரு பெரிய திட்டு வரும், மணல் திட்டு. அந்த திட்டு மேலே ஏறி ஏறினீன்னா இந்த மதில் சுவரை நீ தாண்டிடலாம், அவ்வளவுதான் அது இருக்கும். ஆனால் அந்த மதில் சுவர் தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு செங்குத்தான பாறை, அந்த பாறையில் நீ நடந்து போக முடியாது, தவழ்ந்து தான் போகணும். உன்னால் அதெல்லாம் முடியுமா முடிஞ்சால் நீ செஞ்சு பாருமான்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவன் என்ன பண்ணுறா, இவளுக்கு பயம்தான், பாம்பு வருமோ பல்லி வருமோ தவளை வருமோ என்ன செய்யணும்னு தெரியலையே, நான் எப்படி போவேன்னு தெரியலையே, நான் அந்த பயத்தெல்லாம் ஒரு பக்கம் மூட்டை கட்டி அடிச்சுட்டு நான் குழந்தைய பார்த்தே ஆகணும், என் குழந்தைகிட்ட நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அந்த திட்டு மேலே ஏறி குதிச்சுறா. குதிச்ச உடனே அவ்வளோதான், குதிச்சுறா. காலையில் விடியுது. காலையில் விடிஞ்சதும் அந்த பால்காரி மறுபடியும் வரா, குழந்தைய தூக்கிட்டு வரா. உடம்பெல்லாம் சிராய்ப்பும் காயமும் ரத்தமுமா வழிஞ்சிட்ருக்கு. குழந்தைய தூக்கிட்டு வரா. அந்த காவல் காவலாளிங்க கேட்குறாங்க, ஏம்மா நீ ராத்திரி இங்கே தானே இருந்த, எப்படி வெளில போன, யாரை கேட்டு போன, யாரை உன்னை வெளில விட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டோடு தான் நான் எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்கிறான். பதில் சொல்லாமல் நின்னா நிற்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, அவளை இழுத்துட்டு போயிட்டு ராஜா முன்னால் நிறுத்திடுறாங்க. இங்கே பாருங்க, இவன் நேற்று ராத்திரி போகும்போது லேட் ஆகிடுச்சி, நாங்கள் போகக்கூடாதுன்னு கதவு திறக்கலை, இவன் எப்படி போனான்னு தெரில, இப்போ பால் கொண்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ ராஜா வந்து கேட்குறாரு, எப்படிம்மா போன, என்ன பண்ணிட்டு போன, எப்படி நீ இப்போ வந்த, உடம்பெல்லாம் என்ன இப்படி காயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது அவ சொல்கிறா, ஆமாம் நான் ஏறினேன், செங்குத்தான பாறையில் போனேன், போயிட்டு தான் இந்த அடிபட்டது.